காய் பாருங்க, சைஸ் பாருங்க, ஜம்முன்னு இருக்கு பாருங்க. நல்லா காய்ச்சலுங்க, நல்லா காஞ்ச காய், நல்ல காய், பெருங்காய்ங்க. காய் பாருங்க, இந்த மாதிரி கொண்டு வரும்போது நல்லா காஞ்ச காய், நல்லா வெடுப்பு, லேசாக வெடுப்பே ஓடிடுச்சுங்க. குடுமி எடுத்து ஜம்முன்னு கொண்டாந்துருக்காங்க.
கிலோ வந்து 121 ரூபா வந்துங்க இருக்குதுங்க.
கொப்பரைக்காய், தண்ணி ஆடாத காய், கொப்பரைக்காய் 121 ரூபாய்ங்களா?
தண்ணி அடாகாய். ஆமாங்க ஆமாங்க.
121 ரூபா. அண்ணா காயை கையில் எடுங்க.
நல்லா இது.
121 ரூபா.
ஆமாங்கண்ணா.
தண்ணி ஆடாத காய் ஏனுங்கண்ணா, கொப்பரைக்காய்ங்கிறது தான்
ஆமாம், அந்த ஆமாம் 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 ஆமாங்க.
நல்ல ரேட்டுங்க. ஆனால் ரொம்ப நாள் ஆயிடுச்சு ஏங்கண்ணா போட்டு உளுந்துக்காய்.
ஆ, உளுந்துகாய் உளுந்துகாய் உளுந்துகாய்.
ஆனால் உளுந்துக்காய் மறுபடி உளுந்ததுக்கப்புறம் ரொம்ப நாள் கழிச்சு தான் மூட்டை வாங்கியிருப்பீங்களாட்டு இருக்குது.
ஆ, ஆமாம் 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 ஆமாம். தண்ணி ஆடாத நல்லா கலந்துருக்குது.
தன்னை சிறுசு பெருசெல்லாம் கலந்துருக்குது. உடச்சா அப்படியே பருப்பு கொண்டு போய் எண்ணெய் பருப்பாயிரு எண்ணெய் ஆட வேண்டியதாங்க.
அப்படியே ஒன்று ரெண்டே நாள் பருப்பு வைக்கணும். ஆ, அது அது ரெண்டு நாள் மூணு நாள் தண்ணி ஆட்டிடலாம்.
சரி சரி சரிங்க. இது இவ்வளோ தான் கொண்டாந்துருக்கீங்களா, வேறு கொண்டாந்துருக்கீங்களாங்கண்ணா?
தண்ணி ஆடாது அது 68 ரூபாங்க.
தண்ணி ஆனால் அது என்ன ரேட்டுங்கண்ணா? 68 ரூபாய்ங்க.
ஆமாம், 68 ரூபா 50 பைசா.
சரிங்க சரிங்கண்ணா. சிறுசு பெருசு எல்லாம் கலந்துருக்குதுங்க.
நல்லா கலந்துருக்குங்க. நல்லா உளுந்துகாயின்னு வச்சுக்கலாம்.
அதாங்க 121 ரூபா. சரியா?
கிலோ.
121 ரூபா. வணக்கம்ங்க. ஈரோடு மாவட்டம் எழுமாத்தூர் ஒழுங்குமுறை விற்பனை கொடுத்து இருக்கிறோங்க. இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை கிட்டத்தட்ட ஏராளமான விவசாயிகள் வெளியூர் வெளி மாவட்டங்கள்லேருந்து தேங்காய் கொண்டு வந்திருக்காங்க. இன்னைக்கு தேங்காய் வந்து பார்த்தீங்கன்னா கொப்பரை தேங்காய் என்ன ரேட்டுக்கு போச்சு, அதே மாதிரி பார்த்தீங்கன்னா தேங்காய் அதிகபட்ச விலை, குறைந்தபட்ச விலை, சராசரி விலை என்னன்னு பார்க்க போறோங்க. குறிப்பாக பார்த்தீங்கன்னா நீங்கள் தேங்காய் வச்சிருப்பீங்க வீட்டில், நம்ம காய் என்ன ரேட்டுக்கு போகுது அப்படின்னு சொல்லி ஒரு ஐடியாக்காக நம்ம ஒவ்வொரு குட்டான காட்டுறோமுங்க. பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா நீங்கள் கொண்டு வரும்போது ஒரு 2-3 ரூபா முன்ன பின்ன இருந்தாலும் ஒரு காய் குட்டான பார்க்கும்போது காய் எப்படி காஞ்சிருக்குது, பச்சை காயா காஞ்சிருக்குதா, அப்போ பச்சை காய்க்கு என்ன ரேட்டு போட்டுக்கிறாங்க, காஞ்ச காய்க்கு என்ன ரேட்டு போட்டுக்கிறாங்க, காய் எப்படி சுத்தம் பண்ணி கொண்டாந்துருக்கிறாங்க விவசாயிகள் அப்படின்னு சொல்லி ஒரு நல்ல ஐடியா வருங்க. அதனால தான் நம்ம ரேட்டையும் ஒவ்வொரு குட்டானாவும் நம்ம போய் பார்த்துக்கிட்டு இருக்கிறோங்க. நிறையா பேர் பார்த்துட்டு நிறையா பேர் வீடியோ பார்க்குறீங்க. நம்ம Erode Nantha's Vlog சேனலை மட்டும் சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடுறீங்க. அதனால மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிட்டீங்கன்னா நம்ம பதிவிடுற இந்த மாதிரி தேங்காய், தேங்காய் பருப்பு, எள்ளு, நிலக்கடலை, பருத்தி எல்லாமே டக்கு டக்கு டக்குன்னு உங்களுக்கு வந்து தகவல் வந்து சேருங்க. ஃபேஸ்புக் பேஜில் பார்த்துட்டு இருக்கிறீங்க, அப்படியே கீழே இருக்கிற பட்டு மட்டும் லேசாக ஷேர் பண்ணீங்கன்னா பல்லாயிரக்கணக்கான விவசாயிகளுக்கு இந்த தகவல் வந்து போய் சேருங்க. இது விவசாயிகளுக்கு மட்டுமான தகவல் இல்லைங்க, கமர்ஷியலாகவே எல்லாருமே பார்க்கலாமுங்க. ஏன்னா தேங்காய்ங்கிறது மிகப்பெரிய ஒரு அத்தியாவசிய ஒரு பொருளுங்க. அப்போ வந்து என்ன ரேட்டுக்கு போகுது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாமுங்க. விவசாயிகளை எப்படி கொண்டுகிட்டு வராங்கன்னு சொல்லிட்டு விவசாயம் அல்லாதவங்க ஒரு மெசேஜுக்காக பார்க்கலாமுங்க. இப்போ ஒவ்வொரு குட்டானா போய் தேங்காய் என்னென்ன ரேட்டுன்னு பார்க்கலாம் வாங்க. இந்த காய் பார்த்தீங்கன்னா 67 ரூபா 29 பைசாக்கு போயிருக்குதுங்க. கிலோ ஒன்றுங்க. 320 காய்கள் கொண்டாந்துருக்காங்க, தேங்காய் கொண்டாந்துருக்காங்க. இங்கே பாருங்க, காய் நல்லா காஞ்சிருக்குதுங்க. காஞ்சு காய் வெடிப்பு விட்டுருச்சுங்க. 4 ரூபா 69 பைசாவா? ஒரு கிலோ ஒன்றுக்கு. தேங்காய் பாருங்க, நல்லா நீட்டாக சுத்தம் பண்ணி கொண்டாந்துருக்குறாங்க.
ம் காய் நல்லா சுத்தம் பண்ணி கொண்டாந்துருக்குறாங்க. அந்த காய் காட்டுங்க, அந்த காய் காட்டுங்க. அதுவுமே நல்லா வெடிச்சிருக்குது பாருங்க, காஞ்சி வெடிச்சிருச்சு.
காஞ்சு வெடிச்சிருச்சு.
நல்லா காய் நல்லா காய்ச்சலுங்க.
இது காயாம வெடிச்சு கொண்டுட்டு வந்துட்டாங்க.
இது வந்து இந்த குடுமி எடுத்து கொண்டாந்துருக்குறாங்க. அந்த மேலே வச்சிருங்க, சீட்டு பறந்துடும். அந்த மேலே சீட்டு மேலேயே வச்சிருங்க. வச்சிருங்க அப்படி வச்சு. தேங்காய் பாருங்க, பருப்பு நெக்குக்காக இந்த தேங்காய் வந்து உடச்சி வச்சிருக்கிறாங்க. அங்கே சீட்டை காட்டுங்க, என்ன ரேட்டுன்னு பார்ப்போம். சீட்டு 67 ரூபா 89 காசுங்க. 67 ரூபா 89 காசு, நல்ல ரேட்டுங்க.
என்ன மாமா?
அந்த சீட்டை மேலே வச்சுருங்க, அந்த சீட்டு மேலே காய வச்சுருங்க. தேங்காய் பருப்பு பாருங்க, ஜம்முன்னு இருக்குது பாருங்க. இது வந்து பச்சைக்காய்ங்க, குடுமி எடுத்து கொண்டாந்துட்டாங்க. இது பச்சைக்காய் 54 ரூபா 36 காசுங்க. காய் பாருங்க, பச்சைக்காய்ங்க, லைன் காய். இது நான் ஹோட்டல்காரங்க வாங்கிட்டு குடுமி எடுத்தாலும் கூட பருப்புக்கும் போகுங்க. குறிப்பாக வந்து ஹோட்டல்காரங்க நிறையா வாங்கிட்டு போவாங்க.
அது சீக்கிரம்
ஏராளமான விவசாயிகள் வந்து இந்த கூட்டம். காய் பாருங்க, காய் பாருங்க, அப்படியே அப்படியே வெடிப்புட்டு இருக்குது இல்லைங்க.
சீத்தையா
சீட்டு பாருங்க, இது வந்து 67 ரூபா, 67 ரூபா 89 காசுங்க. இது வைங்க, மேலே வச்சிரும், சீட்டு மேலே வச்சிருமா.
வைங்க. மாமா இது மாமா இங்க,
இது வர்றேன், வந்துட்டேன் வந்துட்டேன் வந்துட்டேன்.
மாமா இங்க பாருங்க.
காய் வெடிச்சே போச்சு. இங்கே வேறு காய் வெடிச்சே போச்சுல்ல. லைன் காய்ங்க. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா 1500 காய் கொண்டாந்துருக்குறாங்க குடுமையோட. இது வந்து 62 ரூபா 19 காசு. தேங்காய்ங்க ஒவ்வொரு குட்டானா பார்த்துட்டு வரோமுங்க. ஓ, காய் எப்படி இருக்குது, சைஸ் எப்படி இருக்குது, எந்த அளவுக்கு காஞ்சிருக்குது, வரக்காயா பச்சைக்காயா, குடுமி இருக்கா குடுமி இல்லையா, அது என்ன ரேட்டு அவங்க போட்டிருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி பார்த்துட்டு வந்துட்டு இருக்கிறோமுங்க. இப்போ இடையில வந்து நாம் வந்து தேங்காயோட விலை நிலவரத்தை பார்த்துட்டு நம்ம அடுத்தடுத்து பார்க்கலாமுங்க. ஈரோடு மாவட்டம் எழுமாத்தூர் ஒழுங்குமுறை விற்பனை கூட 6/7/2025 ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்குங்க 95,000 காய்கள் கொண்டு வந்திருக்கிறாங்க. கிலோ ஒன்றுக்குங்க அதிகபட்ச விலையாக 72 ரூபா 41 காசுங்க. குறைந்தபட்ச விலை 64 ரூபா 39 காசுங்க. சராசரி விலைன்னு பார்த்தீங்கன்னா கிலோ ஒன்றுக்கு 67 ரூபா 29 காசுங்க. அடுத்தது தேங்காய் பச்சைங்க. பச்சைக்காய் வந்து அதிகபட்ச விலைங்க 59 ரூபா 19 காசுங்க கிலோ, ஒரு கிலோவுக்கு, ஒரு கிலோ ஒன்றுக்கு. குறைந்தபட்ச விலை 34 ரூபா 99 காசுங்க. சராசரி விலைன்னு பார்த்தீங்கன்னா 54 ரூபா 11 காசுக்கு விலை போயிருக்குதுங்க. இப்போ நாம் அடுத்து பார்க்க போகிறது என்னென்னு பார்த்தீங்கன்னா தண்ணி வத்தின காய். தண்ணி வத்தின காய் நம்ம ஊரில் கொப்பரைக்காயின்னு சொல்லுவாங்க, தண்ணி வற்றி காயின்னு வட்டார வழியில் சொல்லுவாங்க. 131 ரூபா 19 காசு ஒரு கிலோவுக்கு 131 ரூபா 19 காசுக்கு போயிருக்குதுங்க. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா வெளி மாவட்டங்கள்லேருந்து நிறையா விவசாயிகள் காலையில் ஒரு நேரமே கிளம்பி ஒரு 6:30 7 மணிக்கெல்லாம் கொண்டு வந்துட்டாங்க. ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு முதலே சொன்ன மாதிரி தாங்க, ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு தேங்காய்ங்க காலையில் ஒரு 7 மணிக்கெல்லாம் கொண்டாந்துடுறாங்க. வெளியூரோ வெளி மாவட்டமோ வெளி மாநிலம் இருந்தாலும் காலையில் ஒரு 8 மணிக்கெல்லாம் கொண்டு வந்துடுறாங்க. தேங்காய் பருப்பு திங்கக்கிழமை அன்னைக்கு நடக்குதுங்க. அதுக்கு வந்து ஞாயிற்றுக்கிழமையே தேங்காய் பருப்பு கொண்டு வந்துடணுங்க.
ஓகே.
ஓகேவா? காய் பாருங்க, இந்த மாதிரி கொண்டு வரும்போது நல்லா காஞ்ச காய், நல்லா வெடுப்பு, லேசாக வெடுப்பே ஓடிடுச்சுங்க. குடுமி எடுத்து ஜம்முன்னு கொண்டாந்துருக்காங்க. இதெல்லாம் உடைச்சா 4 நாளில் உங்களுக்கு பருப்பு காஞ்சிருங்க.
ஒரு இதுக்காக உடச்சு நல்ல இனிப்புங்க காய், தண்ணி நல்ல இனிப்புங்க, நல்லா காய் முத்தி இருக்குது, பருப்பு நல்லா முத்தி இருக்குதுங்க. இந்த மாதிரி காய் நல்லா காய வச்சு குடுமி எடுத்து கொண்டாடும் போது ஒரு நல்ல விலை கிடைக்குதுங்க. காய் இந்த ரேஞ்சில் இருந்தாங்க பாருங்க, காய் எப்படி இருக்குது பாருங்க. இந்த ரேஞ்சில் இருந்தாலும் காய் கொண்டு வராங்க. இது கிலோ எவ்வளோக்கு போட்டிருக்காங்கன்னா குடும்பம் 34 ரூபா 99, 34 ரூபா 99 பைசாவுக்கு இந்த காய் வந்து விலை போயிருக்குதுங்க. எடு சாமி பாப்பா. 60 ரூபா 29 பைசா, 60 ரூபா கொண்டாந்துருக்குறாங்க. 60 காய் கொண்டாந்துருக்குறாங்க. சூப்பர். காய் பார்த்தீங்கன்னா நல்லா காஞ்ச காய்ங்க. 64 ரூபா 69 பைசாங்க.
மாமா இங்க பாருங்க.
காய் பாருங்க, நான் கொஞ்சம் காஞ்சிருக்கணுங்க. காய் கொஞ்சம் பச்சை காயாக தான் இருக்குது. தேங்காய் பருப்பு காட்டுவாங்களா? கழிஞ்சு வர மாட்டிருக்கு.
எல்லாம் சீட்டு சீட்டு.
சீட்டு சீட்டு 64 ரூபா 89 பைசா, 800 காய் கொண்டாந்துருக்குறாங்க. 11 டிஸ்ட்ரிக்ட். காய் எவ்வளோ, எத்தனை காய் கொண்டாந்துருக்கீங்கண்ணா?
இது 670 காய்.
670 காய். நல்லா காஞ்ச காய் ஏங்கண்ணா?
ஆமாம்,
காய் சைஸ் நல்ல சைஸ். தோப்பா சுத்து மரமாங்கண்ணா?
இது தோப்பும்.
தோப்பு. ரைட். எத்தனை ஏக்கர் வச்சுருக்கீங்கண்ணா?
5 ஏக்கரா.
காய் என்ன ரேட்டுங்கண்ணா? காய் என்ன ரேட்டுங்க இன்னைக்கு?
66 19.
66 ரூபா 19 பைசா. பரவாயில்லைங்களா ரேட்டு?
இன்னைக்கு கொஞ்சம் குறைஞ்சி போச்சுங்க.
குறைஞ்சிருச்சு, விலை குறைஞ்சிருச்சு. போன வாரம் மாதிரி இல்லை, போன இதில் குறைஞ்சிட்டு பருப்பு விலையுமே குறைஞ்சிருக்குதுங்கண்ணா.
போன வாரத்தோட ஒரு 5 ரூபா.
அதனால உங்களுக்கு தேங்காய் விலையும் கொஞ்சம் குறைஞ்சிருக்குது. பார்க்கலாங்க, அடுத்தடுத்து பார்த்தா தெரியும். சரிங்கண்ணா. 67 ரூபா 89 பைசாவுங்க. என்னங்கண்ணா? 170 காய் கொண்டாந்துருக்குறாங்க.
இவ்வளோவா? மாமா ஆமா வாங்க.
இது நல்லா காஞ்சிருக்குது பாருங்க, பெரிய குட்டா. காய் கையில் எடுங்க பார்க்கலாம். காய் நல்லா காஞ்சிருக்குது. லைன் காய்ங்க, 50 லைன் காயின்னு சொல்லுவாங்க இதுங்க.
அவ்வளோ காயும்
இது மாதிரிலாம் மார்க்கெட்டுக்கு போகிற காய் வரும். நல்லா சைஸ் காய்ங்க, சைஸ் காய்ங்க. காய் பார்த்தீங்கன்னா கிலோ வந்து 58 ரூபா 17 பைசாங்க. 58 ரூபா 17 பைசாங்க.
எவ்வளோ பெரிய சின்ன காயெல்லாம் சின்னது வருங்க, பெருசு வருங்க.
நல்லா சைஸ் காய்ங்க. அப்படி வச்சிரு. ஆமாம், பெருசு வருது. அப்படி வச்சிருமா? கொண்டாந்துருக்காங்க. நல்லா சுத்தம் பண்ணி ஜம்முன்னு கொண்டாந்துருக்குறாங்க. பாரு. 69 ரூபா கூட, 69 ரூபா 19 பைசா. 69 ரூபா 19 பைசா.
எல்லாம் அந்த குடோனுக்கு போகலாம்.
போகலாமா? அந்த குடோன் போய் பார்க்கலாமா?
மாடி கேன்சல் பண்ணும்போது ரேட்டை பாருங்க, கேன்சலாக சொல்லிருங்க. மாடி கேன்சல் பண்ண முடியாது, 10 நிமிஷம் டைம் இருக்கு, யோசிங்க. வந்து இங்கே வரலைங்க, எல்லாம் வந்து விஎம் ஸ்ரீதர் எல்லாமே ஒரு இதாக இருக்கு.
63 ரூபா 59 காசுங்க.
இது
என்ன ரேட்டுங்கண்ணா அது? 68 ரூபா 68 ரூபா 89 காசு.
68 89 பைசா.
நல்ல விலை, அதிக ரேட்டை போடுங்க. ஓ
விற்கிறாங்களா? கோயில் விற்கிறாங்க, மார்க்கெட்டில் விற்கிறாங்களா? 57 ரூபா 46 காசுங்க.
லைனுக்கு போறோம்னா எங்க போவோம்?
லைனுக்கு போனால் மார்க்கெட், நம்ம ஊரில் சிவகிரி மார்க்கெட்டு, சந்தை இதெல்லாம் இருக்குல்ல.
ஓ, சந்தையில விற்பாங்களா? அதெல்லாம் இதுதான்.
சந்தையில் விற்பேன். அதெல்லாம் இது இல்லை, இது 60 ரூபா 90 காசுங்க. 90 காசு. சின்ன காய் வருது. எடுத்து காய் எடு சாமி. சின்ன காய் இந்தா. என்ன இது? என்ன ரேட்டு தெரியுமா? 57 ரூபா 19 காசு. 57 ரூபா 19 காசு. லைனுக்கு போகிற காய். 56 ரூபா 35 காசு. காயை காட்டு வச்சிரு சாமி. இதில் 500 காய் வந்திருக்குது. சீட்டை வச்சு அந்த தேங்காய் மேலே வச்சிரு. Very good. Line காய்ங்க, லைன் போகிறது குடுமையோட கொண்டாந்துருக்குறாங்க. ஃபுல்லாகவே இந்த வாரம் பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட காய் வந்துருக்குங்க. காய் சைஸ் பாருங்க,
வெடிச்சு
காய் பாருங்க, சைஸ் பாருங்க, ஜம்முன்னு இருக்குது பாருங்க. நல்லா காய்ச்சலுங்க, நல்லா காஞ்ச காய், நல்ல காய், பெருங்காய்ங்க. குடும்பம் எடுத்து கொண்டாந்துருக்குறாங்க. வெடிச்சிருக்குது, வெடிச்சிருக்குது, நல்லா காஞ்ச காய். காய் காட்டு. காய் நல்லா இருக்குல்ல, நல்லா காஞ்ச காய், நல்லா காஞ்சிருக்குது. 65 ரூபா 5 ரூபா 99 பைசா.
65
5 ரூபா 99 பைசா. 566 காய் வந்து 30 பைசா.
65 ரூபா 90.
566 காய் வந்திருக்குது. காயை பாரு எப்படி இருக்கு, நல்லா காஞ்சிருக்குதுல்ல, ஜம்முன்னு இருக்குதுல்ல, குட்டியா இருக்குதுல்ல காய்.
குட்டியா இருக்குங்க.
நம்ம தோட்டத்தில் இப்படி இருக்குதுல்ல காய்.
நம்மளாம் பெருசா இருக்குங்க.
நான் இன்னும் கொஞ்சம் பெருசா இருக்குது. காஞ்சி போச்சு சாமி காய், சின்ன காய், சிறுவெட்டு, அதனால அப்படி இருக்குது. இந்த அந்த சீட்டை வச்சு அழுங்காச்சு வச்சு, சீட்டை வச்சு மேலே வச்சு.
அந்த மாதிரி காய் இருந்தா வாச்சு.
சீட்டு எடு சாமி. எவ்வளோன்னு பார்ப்போம், ரேட் எவ்வளோன்னு பார்ப்போம். எவ்வளவு? 64 ரூபா 39 பைசா. 64 ரூபா. காய் நல்லா கொஞ்சம் பச்சை இருக்குது, பச்சை காய், கொஞ்சம் பச்சை காய், காஞ்சதும் இருக்குது.
பச்சையும் இருக்கு, காஞ்சதும் இருக்கு.
அங்கேயே வச்சிருங்க. ரைட், இதில் எடு சார், இதில் எடு.
தம்பி சீட்டு எடு, நீ தம்பி சீட்டு எடு. 62 ரூபா 29 பைசா.
62 ரூபா 21.
29 பைசா. காய் நல்லா காஞ்சிருக்குதுல.
ஆமா, குட்டியா இருக்குங்க.
50 150 காய் கொண்டாந்துருக்குறாங்க. இது 150 காய், 150 காய் கொண்டாந்துருக்குறாங்க.
குட்டியா இருக்குங்க.
இப்போ எங்க இருக்கிறீங்க? எங்க இருக்கிறீங்க?
இல்லை, ஃபுல் வீடியோ, ஃபுல் வீடியோ எடுத்தாச்சு.
ராசிபுரம் போயிட்டீங்களா? சரி சரி.
காய் எடுங்கண்ணா பார்ப்போம். நல்லா காஞ்ச காய். கொப்பரை காயாங்கண்ணா அது?
ஆமாம், தனி ஆடு.
தண்ணி ஆடுதா இல்லையாங்கண்ணா? தண்ணி ஆடுது. என்ன ரேட்டுக்கு போயிருக்குதுங்கண்ணா?
எவ்வளோடா? 260. அடுத்து சொல்லு.
217 57 61 போயிருக்கு.
ஆமாம், 57 ரூபா 61 பைசா.
57 ரூபா. சரிங்கண்ணா. அந்த குட்டானுங்கண்ணா?
இதுடா.
இது நல்லா காஞ்சிருக்குது. இது என்ன காய் வெடிச்சே போச்சுங்கண்ணா?
ஆமாம், இது வரக்காய், உளுந்த காய் தாங்கண்ணா.
நல்லா காய்ச்சல், நல்லா வரக்காய்ங்கண்ணா. சரிங்கண்ணா.
இது 66 ரூபா 89 பைசா. 66
66 ரூபா
81.
89 பைசா.
80 89. எத்தனை காய் கொண்டாந்துருக்கீங்க இந்த குட்டானில்?
இதில் 900 காய்.
900 காய். இன்னைக்கு காலையில் வந்தீங்களாங்கண்ணா?
காலையில் தான் வந்தோம்.
சரி.
இது பச்சைக்காய்.
இது பச்சை காய். குடுமி எடுத்துட்டீங்கன்னா அது லைனுக்கு போய் பச்சை குடுமி எடுக்காம தான் லைனுக்கு போக வேணுமா?
குடுமி எடுத்துட்டேன். அது வரக்காய் மாதிரி.
என்ன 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 ரேட்டுங்கண்ணா அது?
இது 51 ரூபா 66 பைசா.
51 ரூபா. ஓகே.
இது குடுமியோட.
இதுக்குண்ணா இது லைன் காய் இல்லைங்களா? மார்க்கெட்டுக்கு போகிறது.
இது என்ன ரேட்டா?
குடுமி எடுக்காமல் கொண்டாந்துருக்கீங்க.
இது 57 61 பைசா போயிருக்கு.
57 ரூபாய்ங்க. 66 பைசா. ஓ, நீங்கள் நோட்டு போட்டு எழுதிட்டு வந்துட்டீங்க.
அது எழுதிட்டு போய் இல்லை நம்பரு.
இங்கே ஒரு காய் நல்லா காஞ்சிருக்கு. காஞ்சி நிறைய கொண்டாந்துருக்காங்கப்பா. அந்த குடோன், அந்த பெரிய குடோன் தாண்டி சின்ன குடோன் தாண்டி அங்கே ஓப்பனை கொண்டு வந்தாங்க.
மாமா மாமா
இந்த மூணும் நம்மளுதாங்கண்ணா.
இது நம்மளுதாங்கண்ணா. எத்தனை காய் கொண்டாந்து?
பூபால.
இதில் எத்தனை காய்ங்கண்ணா?
ஆ, பூபால.
புது வரதுங்களா? ஃபுல்லாக லைன் காய்.
மாமா அண்ணா
காய் எங்கேருந்து கொண்டாந்துருக்கீங்கண்ணா?
பருவல்ண்ணா.
பருகூர். காய் லைன் காய்ங்களா?
ஆமாம், 5500 கைண்ணா.
எத்தனை காய் கொண்டாந்துருக்கீங்க? 5500 காய்.
ஆமாம்.
எப்படி உங்களுக்கு இங்கே நடக்கிறது தெரியும்?
இல்லை, ஆல்ரெடி நான் வந்திருக்கேன்.
வந்திருக்கீங்க.
ஆமாம், போயின்னு இருக்கு, இன்னும் வரல.
சூப்பர். சரி, தோப்பாங்கண்ணா இல்லை வாங்கிட்டு வந்ததா?
தோப்பு தான், தோப்பு.
தோப்பு தான். எத்தனை ஏக்கரா வச்சுருக்கீங்க?
மொத்தம் 5.5 ஏக்கரா.
5.5 ஏக்கரா தோப்பு போட்டு மட்டம் கொண்டு வர்றது.
இது ரெண்டாவது முறை இது கொண்டு வர்றது.
எவ்வளோ மட்டை வாங்குறதுக்கு எவ்வளோ கொடுக்குறீங்க?
அங்கே 1 ரூபா.
அப்பச்சி அங்கே வராங்க.
ஆ, 1 ரூபா.
1 ரூபா.
காய்க்கு 1 ரூபா கொடுக்குறீங்க.
ஆமாம், காய்க்கு 1 ரூபா.
கொஞ்சம் முன்னாடியே வந்தால் அங்கே வச்சுருந்துருக்கலாம் இல்லைங்களா?
ஆமாம் ஆமாம். இல்லை, ஆல்ரெடி எடுத்துன்னு வந்திருந்தேன்.
ஆ
போன பீட் எடுத்துன்னு வரும்போது 67 ரூபா கிட்ட வந்துச்சு.
சரிங்க, சரிங்கண்ணா.
இப்போ ஒன்றும் பில்லு வரல.
தகவல்லாம் உங்களுக்கு அமைஞ்சிருக்குங்க. இதே மாதிரி தான் தேங்காய் பருப்பு எல்லா ஊருமே நம்ம வந்து மேக்ஸிமம் ஈரோடு மாவட்டத்தில் பதிவு பண்ணிட்டு இருக்கிறோங்க. முதலே சொன்ன மாதிரி தான் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. ஃபேஸ்புக் பேஜை தான் லைக் பண்ணி ஃபாலோ பண்ணுங்க. இன்ஸ்டாகிராமாக இருந்தால் லைக் பண்ணி ஃபாலோ பண்ணுங்க. இன்னாக்கா யூத் 2K kids எல்லாம் இன்ஸ்டாகிராம் நிறைய பார்த்துட்டு இருக்கிறீங்க. நீங்கள் வந்து உங்கள் ஊரில் இருக்கக்கூடிய விவசாயிகளுக்கு இந்த வீடியோ அனுப்பிச்சுவீங்க. மீண்டும் நல்லது சந்திப்பில் சந்திக்கணுங்க. நன்றி, வணக்கம்ங்க.